தப்புன்னா தப்பு எல்லாருக்கும் தான். இந்த பசங்களுக்கு தான் இல்லை, எங்களுக்கு தான் இல்லை. நாங்க எப்பவுமே கண்ணியமா தாங்க இருப்போம். இப்ப கூட போடுறோமே தவிர மீட்டிங் போடுறோம் யாருன்னு எங்களுக்கு விடுவோம் பாருங்க. அவன் பாட்டுன்னு அவங்க பாட்டுங்கிறான், நான் பாட்டுன்னு எங்களுடைய கண்டனத்தை தெரிவிக்கிறோம். இந்த கண்டனத்தை நான் இனிமேல் பட்டு யாரா இருந்தாலும் நம்ம சமுதாயத்தை தரக்குறைவாக இல்லை எங்க மக்களுக்கு பாதிப்பு எதுவாக இருந்தாலும் நடக்கிறதே வேற வேற என்ன, நான் விரோதமா நாம சொல்றது தயாரா இல்லை. எந்தெந்த இந்த இதோட இந்த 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 யாதவ யாதத்தை யாரும் இழிவுபடுத்தாத. ஏன்னா நம்ம தான் எல்லார்கிட்டையுமே பழகுறோம். எந்த ஜாதியை பார்க்காத, மதம் பார்க்காத, எல்லார்கிட்டையும் நம்ம இணக்கமாகறோம். அந்த இணக்கம் தான் அது தப்பா எடுத்துக்கிறாங்க. இது வந்து என்னன்னா ஜாதி வெறி இருக்கக்கூடாதுன்னு தான் நம்ம பார்க்குறோம். நம்ம சமுதாய மக்கள் கீழ் மக்கள் கஷ்டப்படுறவங்க முன்னேறம் தான் நம்ம இருக்கணுமே தவிர நம்ம வந்து இது மாதிரி அரசியலில் வந்து ஏற்கனவே சொன்னார், அதாவது என்னது சொல்றது, கட்ட பஞ்சாயத்துலாம் பண்ணியிருப்பாங்க. அதாவது நம்ம அந்த மாதிரி யாருக்கும் எந்த இதுவுமே போடுறது, நம்ம உண்டு நம்ம வேலை உண்டுன்றோம். இது இனிமேல் பட்டு வரங்க ஜன ஜனநாயக நாட்டில் நம்ம யாரமா எந்த ஜாதியாக இருந்தாலும் அவங்க வந்து ஜாதி பேரு கூட சொல்லக்கூடாது. இது ஒரு கண்டி இது ஒரு முதலும் கடைசியாக இருக்கட்டும்ன்றது தகவலை தெரிவித்துக் கொண்டு இந்த இளைஞர்களுக்கு ஏற்கனவே அரசு வந்து வழக்கு பதிவு தான் சொல்லிக்கிறாங்க. வாட்ஸ்அப்லாம் வந்துக்குது. அந்த வழக்கெல்லாம் இருக்கக்கூடாது. போட்டா வழக்கு போட்டா மினிஸ்டருக்கும் போடணும், போட்டா எல்லாருக்குமே செய்யணும். ஜனநாயக நாட்டில் எல்லாருமே தப்புன்னா தப்பு தான். அது அமைச்சர் வந்து ஒரு ஜாதியை குறிப்பிட்டவாறு இழிவுபடுத்திட்டாரு, நான் அதை சொல்லலன்றாரு, வருத்தம் தெரிவிக்கின்றாரு. அப்புறம் பார்த்தா உடனேன்றாரு, நான் பழமொழி தான் சொன்னேன்றாரு. அது எந்த விதத்துல நியாயம்னு தெரியல. அந்த அடிப்படையிலேயே நம்முடைய யாதவ இன மக்கள் எல்லாரும் வந்து பொறுமையாக இருக்கிறாங்க. எங்களை வந்து சீண்டாதீங்க, நாங்கள் யாரையும் சீண்டல, நாங்கள் பாட்டுன்னு எல்லார்கிட்டையுமே மாமா மச்சான் உறவாடி தான் நாங்கள் எல்லாமே குடும்பம் நடத்தின்னு வரோம். இனியும் போய்க்கலாங்கிற தகவலை தெரிவித்துக் கொண்டு இந்த வாய்ப்பளித்த அனைவரும் நம்ம ஒன்றுமையாக இருந்து இனி வருங்காலங்களில் எந்த எந்த அரசியல் தலைவர்களும் சரி, ஏதாவது அவங்களுக்கு தேவையா வேற எதனா திருவள்ளுவர் அறிக்கை இருக்குது, அவங்க பழமொழி சொல்லி ஓட்டு கேட்டு நல்லா செய்யுங்க, சமுதாயம் செய்யுங்க, தப்பு கிடையாது. எங்களை வந்து எந்த விதத்துல தீண்டாதீங்க. நாங்க வந்து ஒட்டுமொத்தமாக இந்த அரசியலில் வராங்கன்னா தான் இதுக்கு காரணம். நாங்க எல்லாரும் இனிமேல் போட்டு வரவங்களாம் அரசியலில் வந்து நுழைய போறோம். நாங்களும் அதை எடுத்து செஞ்சு நாங்க அதுக்குண்டான வழியை தேடுகிறோம் என்ற தகவலை தெரிவித்துக் கொண்டு இந்த கண்டன ஆர்ப்பாட்டம் மூலியமாக மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் இதனுடன் இது உடனடியாக அவர் பேர்ல நடவடிக்கை எடுக்கணும், அந்த பசங்க பேர்ல நடவடிக்கை எடுக்கணும். இல்ல இந்த பசங்க பேர்ல மட்டும் நடவடிக்கை எடுத்து செல்வராஜ் பேர்ல மட்டும் அமைச்சர் செல்வராஜ் பேர்ல எடு எடுக்கலன்னா நாங்க இன்னும் விகரசாக தமிழ்நாடு ஃபுல்லாக நடத்த நாங்கள் தயாராகிறோம் என்ற தகவலை தெரிவித்துக் கொண்டு இந்த வாய்ப்பளித்த உங்கள் அனைவருக்கும் நன்றி கூறி வணக்கிறேன். நன்றி, வணக்கம்.
வாபஸ் வாங்க, வாபஸ் வாங்க. சங்கரன் கோவில் குழந்தைகள் மீது போட்ட வழக்கை வாபஸ் வாங்க, வாபஸ் வாங்க, வாபஸ் வாங்க. சங்கரன் கோவில் சிறுவர்கள் மீதான வழக்கை வாபஸ் வாங்க.
தமிழக அரசு, தமிழக அரசு, சிறுவர்கள் மீதான வழக்கை வாபஸ் வாங்க, வாபஸ் வாங்க, வாபஸ் வாங்க. சங்கரன் கோவில் சிறுவர்கள் வழக்கை வாபஸ் வாங்க, வாபஸ் வாங்க, வாபஸ் வாங்க. சங்கரன் கோவில் சிறுவர்கள் மீதான வழக்கை வாபஸ் வாங்க. தமிழக அரசு, தமிழக அரசு, சங்கரன் கோவில் சிறுவர்கள் மீதான வழக்கை வாபஸ் வாங்க. சிறுவர்கள் மீதான வழக்கு போட்டால் அமைச்சர் செல்லூர் ராஜூ மீது வழக்கு தொடு, வழக்கு தொடு, வழக்கு தொடு.
சார், எல்லாருக்கும் வணக்கம்.